வணக்கம். இந்த வீடியோ பதிவு ஒரு சில சில்லறைகளுக்காக. என்னன்னா, என்ன நீங்க வந்து எப்பயுமே இந்த ஸ்டூடெண்ட்ஸ், இந்த இளைஞர்கள் இதை மட்டும் பத்தி பேசுறீங்க, ஏன் அவங்கள வச்சு நீங்க அரசியல் பண்றீங்களா அப்படின்னு கேட்டா, நான் வந்து இல்ல அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஆமா, மாணவர்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் கேட்பேன், அதை வச்சு நான் அரசியல் பண்ணுவேன். ஏன்டா ஒவ்வொரு ஜாதிக்குமே கட்சி இருக்கப்ப மாணவர்களுக்காக நான் இருக்கிறதுல என்ன தப்பு? அவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் கண்டிப்பா கேட்பேன். ஏன் உங்களுக்கு போராட்டம் பண்றதுக்கு நாட்டுல வேற பிரச்சனையே இல்லையான்னு கேக்குறீங்களே. நாட்டுல இருக்க எல்லா பிரச்சனையும் பாக்குறதுக்கு ஒவ்வொரு கட்சி இருக்கு. ஒவ்வொரு ஜாதிக்கு பிரச்சனைனா பார்க்க ஜாதி கட்சி இருக்கு, மதத்துக்கு பிரச்சனை பார்க்க மத கட்சி இருக்கு. தமிழக நாட்டுல இளைஞர்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கா? அப்படி இளைஞர்களுக்கு மாணவர்களுக்குன்னு சொல்லி யாராவது இது வரைக்கும் முன் வந்திருக்காங்களா? இப்ப அவங்களுக்கு பிரச்சனை, நான் வந்து சும்மா சும்மாலாம் நான் வரேன், நான் பண்றேன் அப்படிலாம் நான் சொல்லல. பிரச்சனை இருக்க இடத்துல மட்டும்தான் பேசுவேன், பிரச்சனை இருக்க இடத்துல மட்டும்தான் பிரச்சனை பண்ணுவேன். சும்மா சும்மா பொழுது போகாமலாம் வந்து பேசுற ஆள் நான் கிடையாது. சோ எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்ட மாணவர்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. டேய், இன்னைக்கு முத கொண்டு Online exam படிக்கிற எத்தனையோ மாணவர்கள் இருக்காங்கடா. இன்னைக்கு முத கொண்டு அவங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் தான் போயிட்டு இருக்கு. அப்புறம் என்ன மைத்துக்கு நீ ஆஃப்லைன் எக்ஸாம் வைக்க முடியும்? எப்படி வைக்க முடியும்? அப்படி வச்சா பாஸ் ஆக முடியுமா? இல்ல, அதாவது ஒரு மாணவர்களை வந்து மன ரீதியா புண்புறுத்துற வேலை வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு இது. இப்ப அவங்க ஆஃப்லைன் எக்ஸாம் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு அரியர் அவங்களுக்கு வாழ்க்கையில விழுந்துனால என் வீட்டுல அவனை பேசியே கொன்றுவாங்க. அவன் பாவம், அதுக்கடுத்து அவன் வாழ்க்கையில அவன் எந்திரிக்கவே முடியாது. சோ இப்ப ஒரு ஜாதியை பத்தி ஒரு ஜாதிக்காரத்துல ஒருத்தன் பேசிட்டியான் அப்படின்னா என் ஜாதி தலைவருக்கு எப்படி கோவம் வரும்? அதே போல மாணவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா எனக்கு கோவம் வரும். நான் வருவேன், நான் போராட்டம் பண்ணுவேன், முடிஞ்சதை பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். ஏன்னா அதுக்குன்னு சொல்லிட்டு கேட்க ஆள் இல்ல, பயன்படுத்தினா பயந்துருமா, என்ன வேணா பண்ணு, போராட்டத்துக்கு நான் வருவேன். மதுரையில 8ஆம் தேதி கண்டிப்பா போராட்டம் நடக்கும். இது வந்து ஒரு சில சில்லறைகளுக்காக அவங்க வந்து நம்ம பேசிட்டா நம்ம பயந்துருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நான் சாதாரண ஆள் கிடையாது ராஜா, வரலாறு எடுத்து பாரு. இதுக்கு முன்னாடி பல போராட்டம் பண்ணிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். சும்மா ஒண்ணு இப்ப நான் நேத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து போராட்டத்துக்கு வரேன்னு சொல்லல, பல நாள் முன்னாடியே பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். சரியா? யாருக்கு முதல்ல தெரிஞ்சு பேசுங்க. Thank you.